ஹலோ எவ்ரிவன், வணக்கம் and welcome back to my channel Long Haired Princess Ela. மெயினாக வந்து உங்களுக்கு ஹேர் கேரில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் அதெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், மறக்காமல் லைக் பண்ணணும். ஸோ சரி வாங்க, இப்போ நம்ம டைம் டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஹொசூரில் எடுக்கிற இந்த வீடியோ. காப்பு கட்டுற நாள் அன்றைக்கி வந்துட்டு சந்தைக்கு போயிட்டு காப்பு கட்டுற திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ அதெல்லாம் பிரித்து ஒன்றா கட்டி சர்வேஷாவும் அவங்க டேடியும் வந்துட்டு வீட்டிலெல்லாம் ஃபுல்லாக கட்டிட்டாங்க. நான் வந்து மாவிளை தோரணம் கட்டிட்டேன். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு கோலம் வந்து சிம்பிளாக ஒன்று போட்டேன். அதுக்கப்புறம் எப்போ போல் ஹேர் கேர் ஆயில் எதுவும் வைக்கல. ஸோ அதனால் வந்து சடனாக ஆனியன் மட்டும் கொஞ்சமாக எடுத்து ஸ்ப்ரே பண்ணி விட்டு நல்லா ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் விட்டுட்டு நான் வந்து ஹேர் வாஷ் பண்ண போயிட்டேன். ஸோ அதை தான் நீங்கள் வந்து இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ஃபங்க்ஷனல் டைமில் நம்மளுக்கு பெருசாக டைம் ஒன்றும் இருக்காது. அதனால் நம்ம வந்து ஹேர் கேருக்கு பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க முடியாது. நான் பிஃபோர் டேவே வந்துட்டு ஹேர் பேக் ஒன்று போட்டிருந்தேன். அது வந்து இந்த வீக் சாட்டர்டே வந்து அந்த வீடியோ வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஹேர் கலரிங் வந்து நான் பண்ணியிருந்தேன். ஒயிட் ஹேர் வந்து கொஞ்சம் இருந்தது, அதை வந்து கவர் பண்ணுற மாதிரி நான் வந்துட்டு ஹேர் பேக் வந்து போட்டிருந்தேன். ரிசல்ட்டும் வந்து சூப்பராகவே வந்திருக்கு. ஒயிட் ஹேர் வந்து கம்ப்ளீட்டாகவே பிளாக்காக மாறிடுச்சு. ஸோ அதனோட லைவ் ரிசல்ட் வந்து இந்த சாட்டர்டே வீடியோ வந்து கண்டிப்பாக வரும், அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நான் வந்து ஆனியன் வச்சுட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டேன். ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ஊருக்கு கிளம்புறதுக்காக ரெடி ஆகிட்டேன். ஸோ எப்பவும் போல் வந்து தலை பின்னல் வந்து பின்னிக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது ஃபைனல் அவுட்புட்டு. ஹேர் பேக்கும் வந்து போட்டிருந்ததுனால ரொம்பவே நல்லா இருந்தது சாஃப்டாக. ஸோ ஊருக்கு வந்து இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். கிளம்புறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு செடி வச்சுருந்தோம். அந்த செடியில் வந்து பூ பூத்துருந்தது. ஸோ அதனால் வந்துட்டு அந்த பூ பறிச்சுட்டு வந்து சாமிக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து போயிருந்தோம். கேட்லேருந்து கீழே இறங்கி போனோடனே சர்வேஷா வந்து ஊருக்கு தான் போகிறோன்னு சொல்லி பக்காவாக கிளம்பி ரெடி ஆகிட்டான். ஸோ பூ பறிச்ச உடனே பூவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே வந்து வந்துட்டான். வீட்டுக்குள்ளே போயிட்டு சாமிக்கு வந்து இங்கே ஒரு பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். ஸோ கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி தான் இருக்குது பூஜை ரூமு. பூவையும் கொண்டு வந்துட்டு அன்னபூரணி இருந்தாங்க, அவங்கள மாடத்தில் வச்சுருந்தேன். ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து அந்த பூ வச்சாச்சு. வச்சுட்டு நாங்கள் வந்து பஸ்ஸுக்கு வந்து வந்துட்டோம். பஸ்ஸே எங்களுக்கு கிடைக்கலங்க. அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணினதுக்கப்புறமா ஒரு பஸ் கரெக்டாக அப்போ தான் வந்துட்டு ரூட் பஸ் மாற்றி விட்டாங்க. வேறு ஊருக்கு போகிற பஸ்ஸை வந்துட்டு சேலம்க்கு மாற்றி விட்டாங்க. நாங்கள் உடனே வந்து அடிச்சு பிடிச்சி ஏறி வந்துட்டோம். இன்னமுமே கூட்டம் நின்றுட்டே தான் இருந்தாங்க. எப்படியோ ஒரு வழியாக எங்களுக்கு வந்து லக்கிலி சீட்டு கிடச்சிருச்சு. லாஸ்ட் டைம் பொங்கலுக்கு வந்து ஊருக்கு வரும்போது ஒரே ஒரு சீட் தான் கிடச்சிது. நல்ல வேளையா அப்போ சர்வேஷா அவங்க டேடி வந்து ஊருக்கு வரல, நானும் சர்வேஷாவும் மட்டும் தான் வந்தோம். அதனால் எங்களுக்கு ஈஸியாக வந்து சீட் கிடச்சிருச்சு. அந்த ஒரு சீட்லேயே அட்ஜஸ்ட் பண்ணி வந்துட்டோம். இந்த தடவையும் வந்து எங்களுக்கு சீட் கிடச்சிருச்சு. இது பாருங்கள், எங்களுக்கு அப்புறம் வந்த பஸ்ஸு எவ்வளோ கூட்டமாக நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நிற்கிறதுக்கு கூட இடம் இல்லை அந்த பஸ்ஸில். ஸோ லக்கிலி எங்களுக்கு வந்து கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டாப்பில் நிறுத்தியிருந்தாங்க ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு. ஸோ அங்கே ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்புனோம். ஒரு வழியாக சேலம் வந்து ரீச் ஆகிட்டோம். வந்தோடனே எனக்கு பிடிச்ச என்னோடய ஃபேவரட் ஃப்ளவர் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு ஒன்று, என் தம்பி ஒய்ஃப்க்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் அன்னைக்கு மார்னிங் வந்துட்டு நானும் என் தம்பி ஒய்ஃபும் வந்து கோலம் போட்டிருந்தோம். நான் வந்து இந்த 3 ரங்கோலி வந்து போட்டிருந்தேன். ஸோ அவ்வளோதான், இதுதான் போட முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்துட்டு டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு இதோட நிறுத்திட்டேன். அவங்க வந்து சிக்கு கோலம் மாதிரி போட்டாங்க. கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு எல்லோரும் குளிச்சுட்டு ட்ரெஸ் வந்து பண்ணிட்டோம். நான் வந்து புதுசாக ஆன்லைனில் வந்து ஒரு ஜுவல்லரி பீஸ் வந்து வாங்கியிருந்தேன், கிருஷ்ணர் இருக்கிற மாதிரி டெம்பிள் ஜுவல்லரி. ஸோ அதுதான் வந்து இந்த ஸ்பெஷல் டேயில் வந்து வேர் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தேன். இந்த சாரீ வந்து என் தம்பி வந்து தீபாவளிக்கு வந்து கிஃப்டாக வாங்கி கொடுத்துருந்தாரு. ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணல. ஸோ அதனால் ரெடிமேட் ப்ளவுஸ் வந்து வச்சுருந்தேன். அதை வந்து நான் வேர் பண்ணிக்கிட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு பூ வந்து கொடுத்தாங்க. பிளாஸ்டிக் பூ தான், நல்லா இருந்தது. ஸோ சும்மா அப்படியே கொஞ்ச நேரம் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டேன். சிம்பிளாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நெக்ஸ்ட்டு கோவிலுக்கு கிளம்பி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். கோவிலுக்கு வந்து முருகன் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு தான் மெயினாக பிளான் பண்ணியிருந்தது. அப்புறம் வந்து ஃபேமிலி காட் டெம்பிள் இருந்தது, அங்கேயே வந்து நாங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேலம் வந்து போயிருந்தோம். சேலம் போயிட்டு கோவிலுக்கு வந்து போய் ஒரு அபிஷேகம்லாம் பண்ணிட்டு வந்தோம். ஸோ ரொம்பவே நல்லா பீஸ்ஃபுல்லாக இருந்தது. இந்த டெம்பிளுக்கு வந்து நான் ஏற்கனவே வந்திருக்கேன். பட் ஆனால் அப்போ வந்து கோவில் பில்ட் பண்ணல, ஜஸ்ட்டு சும்மா ஒரு சின்ன இடமா தான் இருந்தது. இப்போ வந்து கோவில்லாம் கட்டி கும்பாபிஷேகம்லாம் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. அப்புறம் முருகன், எஸ்பெஷலி முருகன் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குழந்த மாதிரி நல்லா அழகாக சிரிச்சிட்டே இருக்கிற மாதிரி. நான் நிறைய முருகன் டெம்பிள் பார்த்துருக்கேன். பட் அங்கெல்லாம் இல்லாத ஒரு அந்த முக வடிவம்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ரொம்பவே பூரணமாக இருந்தது, ரொம்ப கம்ப்ளீட்டாக இருந்தது. ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. ஸோ ஃபுல்லாக அபிஷேகம், வீடியோ இது எல்லாமே வந்து எடுத்திருந்தேன். பட் ஆனால் வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகும் அப்படிங்கிறனால ஜஸ்ட்டு நான் வந்து அவுட்புட் மட்டும் வந்து ஷோ பண்ணியிருந்தேன். ஸோ அதை கண்டினியூவாக பாருங்கள், தெரியும். முருகன் வந்து அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. அதுவும் தை மாதம் ஆரம்பித்த உடனே முருகன் கோவிலுக்கு நம்ம போகிறதுங்கிறது வந்து அதுவே ஒரு ஸ்பெஷல் தான். ஸோ அதனால் வந்து இந்த டேவே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ கோவிலை சுற்றி கம்ப்ளீட்டான லுக்கை வந்து நான் காமிச்சிருப்பேன், கண்டினியூவாக பாருங்கள்.
ஸோ ஒரு வழியாக பூஜைலாம் முடிஞ்சுது. ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்துட்டு கடை இருந்தது முன்னாடியே, அங்கேயே வந்துட்டு வெஜ் ரைஸ் வந்து சாப்பிட்ருந்தோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து என்னோடய பழைய ஜுவல்லரி ஒன்று இருந்தது, அதை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். பட் இப்போ வாங்குகிற பிளானில் இல்லை, ஜஸ்ட்டு போய் அதை எக்ஸ்சேஞ்ச் காமிச்சு எஸ்டிமேட் வாங்கிட்டு வரலாம், ஏதாவது நல்லதாக கலெக்ஷன்ஸ் இருக்கான்னு பார்க்கலான்னு தான் போயிருந்தோம். பட் ஆனால் வந்து ரேண்டம்லி வந்து செட் ஆகிடுச்சு. ஏவிஆரில் வந்து ஃபஸ்ட்டு விசிட் பண்ணோம். அங்கே வந்து அந்தளவுக்கு வந்து என்ன சொல்கிறது, நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே வரல. அதனால் நாங்கள் வந்துட்டு பக்கத்துலேயே செல்வ மாளிகை சொல்லியிருந்தது, அங்கே வந்து போயிருந்தோம். அங்கே வந்து கலெக்ஷன்ஸ்லாம் நல்லாவே இருந்தது. அண்டு அவங்க அங்கே இருக்கிறவங்க வந்து ரொம்ப ரொம்ப கைண்டு, ரொம்ப ஃப்ரெண்ட்லி அப்ரோச்சு, ரொம்பவே நல்லா வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ கடை வந்து உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது. என்னை வந்து கேட்டிங்கன்னா 10க்கு 8 கொடுப்பேன் ரிவ்யூ. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப கைண்டாகவே நடந்துக்கிட்டாங்க. நம்ம கேட்குற எல்லா டவுட்ஸ்க்குமே கிளியராக வந்து பதில் சொன்னாங்க. ஸோ நான் வந்து என்னோடய பழைய ஜுவல்லரி நீங்கள் பார்த்துருப்பீங்க இப்போது, அதை தான் நான் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தேன். அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு லக்ஷ்மி ப்ளஸ் மாங்காய் அரும்பு இருக்கிற மாதிரியாக ஒரு ஜுவல்லரி வந்து வாங்கிட்டோம். எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா வந்து 13,000 வந்து பே பண்ணியிருந்தோம். ஸோ அதை முடிச்சுட்டு இப்போ எங்களுக்கு 10th year anniversary வருது. ஸோ அதனால் என் ஹஸ்பண்ட்க்கு கிஃப்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு கருங்காலி மாலை வந்துட்டு வெள்ளியில் சேர்ந்து போட்டிருக்கிற மாதிரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாங்கியிருந்தோம். இங்கே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. ருத்ராட்சம் இருந்தது, நிறைய என்ன சொல்கிறது, நிறைய அந்த ஏன்ஷியட்டான விஷயங்கள் எல்லாமே இருந்தது. ஸோ கருங்காலி மாலையிலே வந்து நிறைய டைப்ஸ் இருந்தது. நாங்கள் வந்துட்டு பார்த்தது வந்து எவ்வளோ ஆச்சுன்னா கிட்டத்தட்ட அரௌண்ட் 3000 பக்கமாக வந்தது. ஒரிஜினலாக வந்து வாங்கினோம். ஒரிஜினலாக வந்து பார்க்கும்போது சிலது வந்து ஃபேடாக இருக்கும், அது வந்து கலர் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நீட்டாக எல்லா டவுட்ஸ்க்குமே வந்து அவங்க ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. எல்லா செக்ஷன்லேயுமே வந்துட்டு நான் விசிட் பண்ண வரைக்கும் எல்லாருமே வந்து ரொம்ப கைண்டாக தான் வந்து பதில் சொல்லியிருந்தாங்க. ஏவிஆரில் வந்து சம்டைம்ஸ் வந்து நீங்கள் போடுறதா இருந்தால் மட்டும் எடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பேசின மாதிரி இருந்தது. அது வந்து நம்ம எடுக்கிறதுக்கான அந்த மனநிலைமையே கொடுக்கல. ஸோ இங்கே வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. அந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வெள்ளி செக்ஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லக்ஷ்மி, முருகன், விநாயகர், ஈஸ்வரன் இந்த மாதிரி நிறைய ஸ்டாச்சூஸ்லாம் வந்துட்டு இந்த மாதிரி சில்வர் கோட்டிங் போட்டு மோல்டிங்கில் வந்து இருந்தது, வெள்ளி தான். ஸோ அது எவ்வளோ ப்ரைஸ் வரும், என்ன இது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கேட்டிருந்தேன். இந்த லக்ஷ்மி முகம் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ எனக்கு இது கொடுக்கவே மனசு இல்லை, அவ்வளோ அழகாக இருந்தது, பார்த்துட்டே இருந்தோம். ஸோ அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதை பற்றி கேட்டேன். இது வந்து எப்படின்னா உள்ளே வந்து வெள்ளி கிடையாது, மேலே வந்து ஒரு கம்ப்ளீட் மோல்டிங் வந்து கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க. அந்த மோல்டிங்கில் இருக்கிற வெள்ளிக்கு மட்டும்தான் ரேட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த ரேக் ஃபுல்லாகவே பாருங்கள், நிறைய சாமி இருந்தது. நிறைய சாமி வந்து ஃபுல்லாகவே அதெல்லாமே வெள்ளியில் தான் வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அங்கே ஒரு விசிட் முடிச்சுட்டு நாங்கள் வந்து மீன்வயல் வந்து எஸ்டிமேட்டுக்கு கொடுத்துருந்தேன் கருங்காலி மாலையை வந்துட்டு அதை வந்து போட்டுட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ அரௌண்ட் 3000க்குள்ளே வந்துச்சு. ஸோ ஹஸ்பண்ட் செலக்ட் பண்ணாங்க எது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அவங்களுக்கு வந்து அது கிஃப்டாக வாங்கி வச்சுருக்கேன். பட் ஆனால் இப்போ கொடுக்க மாட்டேன், ஆனிவர்சரி அன்றைக்கி தான் கொடுப்பேன். அதனால் ஸோ இப்போ வந்து நாங்கள் பில்லிங்க்கு போய் நான் வந்து பில் பண்ணிட்டேன். ஸோ என்னோடய சொந்த பாக்கெட் மணியில் வந்து நான் இந்த கிஃப்ட்டு வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். அவங்களும் வந்து ஹாப்பியாக இருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அங்கே ஷாப்பிங் முடிச்சுட்டு அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக கிளம்புனோம். ஏன்னா கோல்டு ஜுவல்லரி வாங்கினா நான் எப்போவுமே வந்துட்டு சாமிக்கு வந்து போட்டு அதை வந்து அப்புறம் தான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவேன். ஸோ அதனால் முருகனுக்கே வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருகனுக்கே வந்து அதை கொடுத்து போட சொல்லியிருந்தோம். அவங்களும் வந்து முருகனுக்கு போட்டு பூஜை பண்ணி கொடுத்தாங்க.
ஸோ ரொம்பவே நிறைவாக இருந்தது. ஜுவல்லரி வாங்கினது மட்டும் இல்லாமல் புதுசாக வாங்கிட்டு அதை முருகன்கிட்ட போட்டு எடுத்து போகும்போது ரொம்பவே மனசுக்கு நிறைவாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா டே 2 மாட்டு பொங்கல் அன்றைக்கி நாங்கள் வீட்டில் சாமி கும்பிடுவோம் பெரியவங்க இறந்தவங்களுக்கு. ஸோ அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நான் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணிட்டேன். இன்னும் வந்துட்டு கிளாத்லாம் வைக்கணும். ஸோ கிளாத்தை செட் பண்ணிவிட்டு வழக்கமாக வைக்கிறதெல்லாம் வச்சுட்டு படையல் போடுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஸோ தம்பி ஒய்ஃப் தான் வந்து படையல் வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ அவங்களே பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பண்ண சொன்னேன். ஸோ அதனால் சாப்பாடு அவங்க வந்து போட்டுட்ருக்காங்க. சாப்பாடெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இன்னும் ஒரே ஒரு ஸ்வீட் மட்டும் ரெடி ஆக வேண்டியிருந்தது. அந்த இனிப்பு கஷாயம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ரவை வச்சு பண்ணுவோம், ரவை மைதா சுகர் வச்சு அந்த இதுதான் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தது. ஸோ நான் அதை போய் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ ரெடியான உடனே அதையும் வந்து படையலில் வந்து போட்டுட்டோம். படையலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து சாமி கும்பிட்டுட்டோம் இருந்தோம். சாமி கும்பிட்டுட்டு காக்காவுக்கு வந்து சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இனிப்பு பொங்கல் எதுவுமே நாங்கள் வந்து வைக்கல. ஏன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, வீட்லேயும் வந்து பண்ணுறதுக்கு இல்லை. ஏன்னா நெக்ஸ்ட் டே வந்து பெரியவங்களுக்கு சாமி கும்பிட்றதுனால நாங்கள் முன்னாடி நாள் வைக்கல. ஒசூரில் இருந்து தான் நான் வந்து வச்சுருப்பேன். இங்கே இருந்ததுனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அன்றைக்கி வந்து கோவிலுக்கு போனதே வந்து மனநிறைவாக இருந்தது. அதனால் நாங்கள் அதை பெருசாக எதுவும் யோசிச்சுக்கல. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே கறி நாள் இருக்கு இல்லையா, கறி நாளுக்கு வந்து தம்பி கசாப்பு கடையில் கறி போடுறதுக்காக ஆடெல்லாம் பிடிச்சிட்டு வந்திருந்தாங்க. ஸோ ஆடு வந்து க்ளீன் பண்ணி கடையில் வந்து போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து பிளான் பண்ணது வந்து பிரியாணி வந்து பிளான் பண்ணியிருந்தோம். கொஞ்சம் கிரேவி அப்புறம் தயிர் பச்சடி இதெல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து மட்டன் பிரியாணி வந்து செஞ்சுருந்தாங்க. அம்மா வந்து சூப்பராக பிரியாணி செய்வாங்க. ஸோ அம்மா தான் வந்து செஞ்சுருந்தாங்க மட்டன் பிரியாணி. ரொம்பவே சூப்பராக இருந்தது, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ எனக்கு பிரியாணி பண்ணுறதுக்கு வரும், பட் ஆனால் அந்த அளவுக்கு வராது. ஆனால் அம்மா சூப்பராக பண்ணுவாங்க. ஏன்னா பிரியாணி கடை வச்சுருக்கறனால அவங்க ரெகுலராக பண்ணி பண்ணி அந்த அவங்களுக்கு டேஸ்ட்டு வந்து சட்டிலாக ஒரே மாதிரி ஈவனாக வந்துருச்சு. ஸோ அதனால் அவங்களே பண்ணிட்டாங்க. ஸோ நாட்டுக்கோழி முட்டை வந்து பாயில் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கிரேவி, அதுக்கப்புறம் மட்டன் பிரியாணி. செம்ம ஃபில்லிங்காக வந்து ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு ஒரு 3 o'clock வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். 3 o'clock அப்புறமா வந்து எல்லோரும் கிளம்பி ராசிபுரமில் இருக்க ஸ்ரீ தேவி தேட்டர் வந்து போயிருந்தோம். அயலான் படம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரிவ்யூ கேட்டேன். சரி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க படம். சீரியஸ்லி என்ன சொல்கிறது, நாங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக, ஒரு ஜாலியாக, ஒரு ஃபன்னியாக, ஒரு ஃபேமிலியாக போயிட்டு ஒரு படம் பார்த்த மாதிரி இருந்தது. ஸோ நாங்கள் போன உடனே டிக்கெட் எடுத்துட்டோம். பட் மூவி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகும்னு சொன்னாங்க. அதனால் வெளியவே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ண உடனே உள்ளே போயிட்டோம். தீம் வைஸும் சரி, கிராஃபிக்ஸ் வைஸும் சரி, ரொம்பவே நல்லா இருந்தது. கதையும் நல்லா இருந்தது. வல்கராலாம் எதுவுமே இல்லை. அதனால் தாராளமாக வந்து ஃபேமிலியாக பார்க்கலாம். முக்கியமாக குழந்தைங்கள தயவுசெய்து கூட்டிகிட்டு போங்க. சர்வேஷாலாம் வந்து வேறு லெவலில் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். அதுவும் ஏலியன் வர சீன்லலாம் வந்து அவன் சீட்லேயே உட்காரல, குதி குதின்னு குதிச்சிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாங்ஸ்லாம் வந்து எனக்கு அவ்வளோ எதுவும் மைண்டில் நிற்கிற மாதிரியான சாங்ஸ்லாம் எதுவுமே இல்லை. ஓகே பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. மேபி திரும்பி திரும்பி கேட்டால் ஒரு வேளை நல்லாயிருக்குமோ என்னவோ. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோயின்ஸ் வந்து இன்ட்ரடக்ஷன், அதுக்கப்புறம் வந்த சீன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபியூ சீன்ஸ் தான் இருக்கும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு பெருசாக ரோல் இல்லை. பட் ஆனால் மெயினாக ரோல் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா சிவகார்த்திகேயனும் ஏலியனும் தான். இந்த ஏலியன் வந்து உண்மையிலே பார்த்திங்கன்னா சித்தார்த்தோட வாய்ஸ் தான் மெயினாக வந்து தூக்கி நிறுத்தியிருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏலியன்னாவே நமக்கு வந்து பொதுவாக ஒரு கருத்து இருக்கும், பயப்படுற மாதிரியும் அவங்க வந்து நம்மளை அழிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி. பட் ஆனால் இந்த படம் கம்ப்ளீட்லி சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மூவி. காமெடிக்கு பஞ்சமே இல்லை. காமெடி வந்து சொல்ல சொல்ல விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரியே இருந்தது. ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த படத்தை விசிட் பண்ணலாம். நீங்கள் கொடுக்குற பைசாவுக்கு ஒர்த்தாக இருக்கும். நான் மூவி ப்ரொமோஷன் எதுவும் பண்ணல. பர்சனலாக என்னுடைய ஓன் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறது தான் நான் வந்து சொன்னேன். ஸோ ஓவரால் ரொம்பவே நல்லா இருந்தது. ஃபஸ்ட் ஹாஃபும் நல்லா இருந்தது, செகண்ட் ஹாஃபும் இன்னும் நல்லா சூப்பராக இருந்தது. ஸோ ஃபைனலாக படம் பார்த்துட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இப்படி தான் எங்கள் பொங்கல் செலிப்ரேஷன் போச்சு. ஸோ அவ்வளோதான் கைஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. நாங்கள் வந்து பொங்கலை ஓரளவுக்கு நல்லாவே செலிப்ரேட் பண்ணிட்டோம். நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங் this video.
So guys, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அப்புறம் கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். Until then, this is Long Hair Princess Illa. See you on next video. Thank you. Bye bye.